வணக்கம் மகளே. கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடி அருகே உள்ள கட்டியங்குப்பம் கிராமத்தை சேர்ந்தவர் தான் கோபாலக்கண்ணன். இவருக்கு 50 வயதாகிறது. இவருடைய மனைவிதான் விஜயா. இவங்களுக்கு 48 வயதாகிறது. இந்த தம்பதிகளுக்கு 27 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. ஆனால் தற்போது வரை அவர்களுக்கு குழந்தை இல்லை. கோபாலகிருஷ்ணன் ஒரு சமையல் கலைஞர். இவர் தற்போது கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரி ஒன்றில் சமையல்காரராக பணி செஞ்சு வராங்க. இதனால் 2 அல்லது 3 மாதங்களுக்கு ஒரு முறை மட்டும்தான் சொந்த ஊருக்கு வந்து செல்வதையே வழக்கமாக வச்சிருக்காரு. இந்த முறை வந்து தீபாவளிக்கு வந்த கோபாலகண்ணன் அதன் பிறகு கோயம்புத்தூருக்கு வேலைக்கு செல்லவே இல்லை. இந்த நிலையில தான் நேற்று முன்தினம் இரவு சாப்பிட்டு விட்டு படுத்த கோபாலகண்ணன் மறுநாள் காலையில் எந்திரிக்கவே இல்லை. வாயில நுரை தள்ளியவாறே பேச்சு மூச்சு இல்லாமல் கிடந்திருக்காரு. அவரை பார்த்ததுமே என்னங்க என்னங்க என்று அவருடைய மனைவி கதறி அழுதிருக்காங்க. அவருடைய அலறு சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க எல்லாம் ஓடி வந்து கோபாலகண்ணனை உடனடியாக கடலூர் அரசு மருத்துவமனைக்கு தூக்கி சென்றிருக்காங்க. ஆனால் அவர் வரும் வழியிலேயே இறந்து விட்டதாக அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதனால கோபாலகிருஷ்ணன் இறந்து விட்டதாக அவருடைய தந்தையான ராதாகிருஷ்ணனுக்கும் அவருடைய உறவினர்களுக்கும் அவருடைய மனைவி வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதனால அதிர்ச்சி அடைந்த கோபாலகண்ணனுடைய தந்தையான ராதாகிருஷ்ணன் உடனடியாக குள்ளஞ்சாவடி காவல் நிலையத்துக்கு சென்று புகார் அளிச்சிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய மருமகனான விஜயாவிற்கும் அதே ஊரை சேர்ந்த தேவநாதன் என்பவருக்கும் தகாத உறவு இருந்திருக்கு. நேற்று முன்தினம் மாலை என்னுடைய மகனுக்கும் என்னுடைய மருமகளுக்கும் கடுமையான வாய் சண்டை நடந்துச்சு. அப்போ என்னுடைய மகன் வந்து வீட்டை விட்டு கோச்சிட்டு வெளியே வந்தான். நைட்டு மறுபடியும் வந்து வீட்டுக்கு போயிருக்கான். சாப்பிட்டுட்டு தூங்கியிருக்கான். ஆனால் மறுநாள் வந்து வாயில நுரை தள்ளியபடி அவன் இறந்து கிடந்திருக்கான். இதில் ஏதோ வந்து ஒரு மர்மம் இருக்குது. என்னுடைய மகனுக்கு சாப்பாட்டில் ஏதோ ஒன்று கலந்து கொடுத்துருக்கான் என் மருமக, நீங்கள் வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து புகார் மனு வந்து கொடுத்துருக்காரு. இந்த புகாரின் பேரில் குள்ளஞ்சாவடி போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து நேற்று விஜயாவையும் தேவநாதையும் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தியிருக்காங்க. இந்த விசாரணையில தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாக இருக்கு. இதில் விஜயாவும் தேவநாதனும் சேர்ந்து தான் கோபாலகண்ணனுக்கு விஷம் வைத்து கொலை செய்ததை ஒப்புக்கிட்டாங்க. இது குறித்து விஜயா வந்து போலீசார்கிட்ட வந்து வாக்குமூலமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த 5 வருடங்களுக்கு முன்பு என்னுடைய கணவனான கோபாலகண்ணனுக்கு கோயம்புத்தூரில் வந்து வேலை கிடைச்சிது, சமையல் வேலை கிடைச்சிது. இதனால் அவர் 3 மாதத்துக்கு ஒருக்க 4 மாதத்துக்கு ஒருக்க தான் வந்து வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்தார். இந்த நிலையில தான் எனக்கு எங்களுடைய பகுதியை சேர்ந்த தேவநாதனுடன் எனக்கு நட்பு ஏற்பட்டுச்சு. எனக்கு தேவையானது எல்லாமே அவரு தான் வாங்கி கொடுத்தாரு. அதனால் எனக்கும் அவருக்கும் இருந்த நட்பானது கொஞ்ச நாளாகவே கள்ளக்காதலாக மாறியது. நாங்கள் அடிக்கடி என்னுடைய வீட்டிலும் வெளியிலும் வந்து இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தோம். எங்களுடைய கள்ளக்காதல் விவகாரம் என்னுடைய மாமனாருக்கு தெரிஞ்சிருச்சு. அவர் என்னுடைய கணவன்கிட்ட இந்த மாதிரி இவன் பொண்டாட்டியும் இவனும் வந்து தகாத உறவில் இருக்கிறாங்க, நீ வெளியூரில் இருக்கிறதால இதை அவங்க சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு இந்த மாதிரி அடிக்கடி தனிமையில் இருந்துட்டு வராங்க, நீ பேசாமல் ஊரிலே வந்துரு அப்படின்னு சொல்லி என்னுடைய கணவனான கோபாலகண்ணன் கிட்ட அவருடைய தந்தையான ராதாகிருஷ்ணன் தெரிவிச்சிட்டாரு.
இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த என்னுடைய கணவன் வேலைக்கு கடந்த தீபாவளிக்கு ஊருக்கு வந்தவர் 3 மாசமாக வந்து வேலைக்கே போகாமல் இங்கே தான் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, தினமும் குடிச்சிட்டு வந்து என்னை அடித்து துன்புறுத்துறாரு. அவர் 3 மாசமாக வந்து இங்கே வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருக்கிறதால நான் என்னுடைய காதலனை சந்திக்கவும் முடியல, அவரோட சேர்ந்து உல்லாசமும் அனுபவிக்க முடியல. இது எங்கள் 2 பேருக்கும் வந்து கடும் ஆத்திரத்தை ஏற்படுத்துச்சு. அதனால் அதே சமயத்தில் என்னுடைய கணவனும் என்னை தினமும் அடித்து சித்திரவதைப்படுத்ததால் அவர் உயிரோடு இருந்தால் எங்களுடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருப்பதால் அவரை கொலை செஞ்சணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். சம்பவத்தன்று என்னுடைய கணவனுக்கு பிடிச்ச மீன் குழம்பை நான் சமைச்சு வச்சுருந்தேன். மதியம் வந்து மீன் குழம்பை சாப்பிட்டாரு. அதுக்கப்புறம் எனக்கும் அவருக்கும் தகாத உறவு காரணமாக வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. இதனால் சண்டை போட்டுக்கிட்டு அவர் வந்து வெளியே போயிட்டார். நைட்டு வரும்போதும் வந்து அவர் மது போல தான் வருவார். அதனால் வந்து மீன் குழம்புல விஷத்தை கலந்து வச்சுக்கிட்டா அவரால் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி நானும் என்னுடைய காதலன் தேவநாதம் சேர்ந்து முடிவு பண்ணோம். அதனால் புற்றுசெல்லுக்கு அடிக்கக்கூடிய பூச்சி மருந்தை வந்து என்னுடைய கணவன் சாப்பிடக்கூடிய அந்த மீன் குழம்புல நான் கலந்துட்டேன். நைட்டு போதையில் வந்த என்னுடைய கணவன் சமையல்காரராக இருந்தாலும் கூட அவருக்கு நான் மீன் குழம்புல அந்த மருந்தை வந்து கலந்துருக்கிறத அவரால் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கு காரணம் அவர் மது போதையில் இருந்ததால் அவரால் கண்டுபிடிக்க முடியல. அவரும் ஆசை ஆசையாக வந்து நிறைய சாப்பிட்டாரு. காலையில் வந்து என் மேலே சந்தேகம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எனக்கும் கணவனுக்கும் சண்டை ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணேன், பக்கத்து வீட்டில் போய் வந்து நான் தங்கிக்கிட்டேன். நான் காலையில் எழுந்திரிச்சி என்னுடைய வீட்டுக்கு வர்ற மாதிரி வந்தேன். என்னுடைய கணவனும் செத்து கிடந்தார், வாயில் நுரத்தள்ளி செத்து கிடந்தார். அப்போ தான் என் கணவனை நான் பார்க்குற மாதிரி என்னங்க என்னங்க அப்படின்னு சொல்லி கத்தி அழுதேன். என்னுடைய சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் ஓடி வந்தாங்க. ஓடி வந்து மருத்துவமனைக்கு கொண்டு போனாங்க. போனோடனே அவர் இறந்துட்டார் அப்படிங்கிறத மருத்துவமனையில் உறுதி செஞ்சுட்டாங்க. நான் நைட்டு ஃபுல்லாக பக்கத்து வீட்டில் இருந்ததால் என்னுடைய கணவன் இறந்ததுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லாமல் நம்ம எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் என்னுடைய மாமனார் அளித்த புகாரின் காரணமாக போலீஸார் என்னை விசாரணை செய்வாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அதே சமயத்தில் பிரேத பரிசோதனை அறிக்கையும் வெளியாக இருக்குது. அதுலேயும் வந்து அவர் சாப்பிட்ட உணவில் விஷம் கலந்திருப்பது உறுதியானது. இதையடுத்து போலீசார் விஜயாவையும் அவருடைய காதலனான தேவநாதனையும் அதிரடியாக கைது செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.